நமச்சிவாயம் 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 நமச்சிவாயம்.
இமயமலை சாமிக்கு இமயமலை சாமிக்கு
அரோகரா. அரோகரா.
இமயமலை சாமிக்கு.
ஜெயமாரணி டிஸ்கோ சாந்தி டிஸ்கும் டிஸ்கும்
டிஸ்கோம் டிஸ்கோம்.
சாமி எங்கேருந்து வருது?
இமயமலை அடிவாரத்துல இருந்து இசப்பல்லா குகையில இருந்து நேர வாட சைக்கிள்ல வரேன்.
சுவாமி பல்லக்கில் வராம ஏன் சைக்கிள்ல வந்தீங்க?
அது நாலு ஜீவங்களுக்கு கஷ்டம் இல்லையா?
சுவாமி எங்க ஊருக்கு வந்த நோக்கம் என்ன?
உங்க ஊர்ல நாலு மாசமா மழை இல்லை, ஆத்துல தண்ணி இல்ல, சரியான விளைச்சல் இல்ல, எங்க பார்த்தாலும் பசி பட்னி பிச்சை.
ஆமா சாமி, ஆமா
சுவாமி. இத போக்குறதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டா?
இருக்கு மகனே, இருக்கு. இந்த ஊர்ல ஒருத்தன் கோயில் நடத்துல வீட்டை கட்டிட்டு ஊரையே கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் வீட்டை இடிச்சு அவனை நாலு சாத்து சாத்துனீங்கன்னா இன்னையோட அந்த ஊரை பிடிச்ச போயிட போயிடும். நீங்க ஓஹோன்னு நல்லா இருப்பீங்க.
அப்படியா? நீங்க சொல்றதெல்லாம் உண்மைனா அந்த பாவி யார் சாமி?
அவன் வீட்டு திண்ணையில தான் நான் குத்திக்கிட்டு இருக்கேன். இன்னமா புரியல? அந்த கைத கசமாலம் தருமடி தருமலிங்கய்யா. அவனை அடிங்க, போய் இடிங்க.
அடி மாறி எம்மா நீலி எம்மா, அடி நீலி எம்மா ஏ சூலி எம்மா. ஏய், நான் மாரியாத்தா வந்திருக்கேன்டா. நான் குடியிருக்கிற இடமே இந்த தர்மடி தர்மலிங்கத்தோட வீடு தான்டா. இந்த வீட்டை நீங்க எல்லாம் இடிச்சீங்கன்னா நீங்க எல்லாரும் குஸ்னஸ்டா போயிடுவீங்க. மன்னிச்சதோட மட்டும் இல்லடா, அதோட உங்களுக்கு ஒரு வரமும் கொடுக்க போறேன். அந்த திண்ணையில உட்கார்ந்திருக்காரே சட்டித்தல சாமியார், அவன் சாதாரணமானவன் இல்ல, சக்தி வாய்ந்தவன். ஆயிரம் வருஷம் தவம் புரிஞ்சவன். அருகம்புல்ல புடுங்கி சாணியில ஊத்துனா அது எப்படி புள்ளையாரோ மாறுதோ அது மாதிரி அவன் மண்டையில இருக்கிற மசுரை புடுங்கி உங்க வீட்டு பொட்டியில வச்சா பணமா மாறும், குடத்துக்குள்ள வச்சா வைரமா மாறும், கூடைக்குள்ள வச்சா தங்கமா மாறும். நீங்க எல்லாம் கோடீஸ்வரனா ஆகணும்னா அவன் மண்டையில இருக்கிற மசுரெல்லாம் புடுங்குங்கடா.
ஐயோ ஓடியாரா! ஐயோ நான் என்ன செய்வேன்? சீக்கிரம்டா, சீக்கிரம்டா, ஜனங்களாம் ஓடியாராங்கல்ல. அம்மா
சுவாமி
மகனே,
இருக்கு சாமி. என்ன சாமி மண்டையெல்லாம் ஓனாய் கடிச்ச மாதிரி ரத்தம்?
மதுரபுரம் புடிக்கிட்டு போயிட்டாங்க.
பின்ன நீ செஞ்ச காரியத்துக்கு புதுசா மசுறு கொண்டு வந்தாடா ஓட்டப்பாங்க. டேய், என்ன தைரியம் இருந்தா என் வீட்டை இடிக்கவும் என்ன அடிக்கிறதுக்கும் ஊர் ஜனங்களை எல்லாம் ஏவி விடுவேன். சாமி எங்கிருந்து வருது? இமயமலையின் அடிவாரத்திலிருந்து வருது. அங்கே போய் செட்டில் ஆயிடுங்க சாமி.
ஐயோ ரொம்ப தூரமாச்சே.
அதுக்காகத்தான் இதை கொண்டு வந்திருக்கேன். போற வழியெல்லாம் பருத்தி கோட்டையும் புண்ணாக்கு பிச்சை எடுத்தா தின்னுட்டு போங்க.
ஐயா
டேய், என்ன எதுக்க நீ மட்டும் இல்லடா, எவனாலையும் முடியாது. போடா. இப்போ தெரிஞ்சுக்கங்கடா, இந்தியாவிலேயே அறிவாளிங்க ரெண்டு பேர். ஒன்னு ஜிடி நாயுடு, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம்.
நவநீதம், ஐ தோட்டதும் திறந்துக்குச்சு.
உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன். இந்தா.
என்ன, நான் அஞ்சு லட்சம் ரூபாய் கேட்டா நீ பத்தாயிரம் ரூபாய் தர?
யோ, அஞ்சு லட்சம் ரூபாய் வச்சுட்டு இப்ப என்ன செய்ய போற?
எலெக்ஷன் வருது இல்ல, அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணா நான் மந்திரி ஆயிடுவேன். அப்புறம் நீ என் கூட செட்டில் ஆயிடலாம்.
இத பாரு, குருவி கூடு கட்ட ஆசைப்படலாம், கோட்டை கட்ட ஆசைப்படாத.
நவநீதம், நீ அஸ்திவாரத்தை பகச்சுக்காத, அப்புறம் கட்டடம் ஆடிடும்.
அப்படியா? இத பாரு, நாளைக்கு வா, உன் கணக்கு தீர்த்துடுறேன்.
ம், இத அட்வான்ஸா வச்சுக்கிறேன், வரேன்.
உன் கணக்கு மட்டும் இல்லையா, உன் கதையை முடிச்சிடுறேன்.
யாரியா நீ? எதுக்காக என் கழுத்துல தொண்டை போட்ட?
ஏய், சத்தம் போட்ட கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன். மரியாதையா நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லு. நீ யாரு? அந்த நவநீதம் யாரு? உங்க ரெண்டு பேருக்கு என்ன சம்பந்தம் சொல்லு.
சொல் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். நான் நான் தம்பி, அவங்க அக்கா.
ஏய், என்கிட்டயாடா கதை விடுற? அக்கா தம்பியா இருந்தா அர்த்த ராத்திரியில கோடங்கி மாதிரி வந்து ஏன்டா பணம் வாங்கிட்டு போற? உன்னை இப்படியெல்லாம் கேட்டா பதில் சொல்ல மாட்டேன்.
நான் உண்மையை சொல்லிடுறேன், என்ன ஒண்ணும் பண்ணிடாத, நான் உண்மையை சொல்லிடுறேன். ஒரு சின்ன விஷயம், நான் குடிச்சாதான் உண்மையெல்லாம் வெளியே வரும். குடிச்சுக்கிட்டுமா?
குடி.
நானும் நவநீதமும் உளுந்தூர்பேட்டையில இட்லி கடை வச்சுக்கிட்டு இருந்தோம். வியாபாரம் சரியா நடக்காதனால பொருளாக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட ஊர் ஜனங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. போலீஸ் வந்து எங்களை கைது பண்றதுக்கு முன்னாடி நாங்க அந்த ஊரை விட்டு கட்டின துணியோட இந்த ஊருக்குள்ள வந்தோம். வந்த அன்னைக்கு
எங்க மாப்பிள்ள ஓடுற? ஏண்டா நீ காதலிச்ச பொண்ண கைவிடக் கூடாதுன்னு பஞ்சாயத்துல நியாயமான தீர்ப்பு சொன்னதுக்கு அடியால கூட்டிட்டு வந்த நடிக்க வாடா பாக்குற? ஏண்டா நான் பார்க்க போறந்த படவா ராஸ்கல், என்னடா சொல்ற?
ஐயா, நான் செஞ்சது தப்புதான் ஐயா, என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
எப்படா மன்னிக்கிறது? நாளைக்கு காலையில இவளுக்கும் உனக்கும் கல்யாணம் நடந்த பிறகுதான் மன்னிப்பேன்.
சரிங்க.
என்னம்மா சரிதானா? இந்தா.
வந்த இடத்துல நாம ஒதுங்கிறதுக்கு ஒட்டு திண்ணையாவது கிடைக்காதான்னு நினைச்சோம். ஆனா அரண்மனையே கண்ணுக்கு தெரியுது. கதவை தட்டலாமா?
ஏன்பா யார் நீங்க?
ஐயா, நாங்க வெளியூர்காரங்க ஐயா. ஏதாவது வேலை வெட்டி தேடி வந்தோம். வந்த இடத்துல ஐயாவை பத்தி கேள்விப்பட்டோம்.
ஏதாவது வேலை வெட்டி போட்டு கொடுத்தீங்கன்னா.
ஏன்பா வேலை வெட்டி கேட்கிற நேரமா இது? எங்க ஆளுங்க பாக்குறதுக்கு முன்னாடி இடத்த காலி பண்ணுங்க.
ஐயா ஐயா, அப்படி சொல்லிடாதீங்க ஐயா, காப்பாத்துங்க ஐயா. ஐயா,
எழுந்துரு. முந்தானிய சரியா போடுமா? பார்த்தா பாவமா இருக்கு. நாளை காலையில கணக்கு புள்ள வந்த உடனே உங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது வேலை போட்டு தர சொல்றேன்.
இன்னைக்கு ராத்திரி இங்கேயே தங்கிக்கிறோம் ஐயா.
இங்க வேண்டாம், அந்த திண்ணையில தங்கிக்கிங்க.
யாருங்க அது?
யாரோ வெளியூரா வேலை தேடி வந்திருக்காங்க. இன்னைக்கு ராத்திரிக்கு நம்ம திண்ணையிலே தங்கிக்கிட்டோம்.
ஏதாவது சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க.
வெறும் வயித்தோட ராத்திரில இருக்க கூடாது. இருங்க, சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
இந்த மாதிரிதான் நாங்க பண்ணையார் வீட்டுக்குள்ள வேலைக்காரங்களா போய் சேர்ந்தோம். நேரத்துக்கு சாப்பிட்டோம், தேதிக்கு சம்பளம் வாங்கினோம். நாங்க நினைச்ச மாதிரி பண்ணையார மட்டும்தான் எங்களால மயக்க முடிஞ்சது. ஆனா அந்த வீட்டு கஜானா சாவி எங்க கைக்கு கிடைக்கல. அது வரைக்கும் அரையும் குறையுமா அழகா காட்டிட்டு இருந்த நவநீதம் ஒரு நாள் முழுசாவே முந்தானியை விரிச்சா. எஜமானியா இருந்த பார்வதி அம்மா பைத்தியக்காரியானா, எடுபடியா இருந்த நவநீதம் எஜமானியானா. தன்னாலதான் தாம் பொண்டாட்டி பைத்தியம் ஆனாங்கிறத நினைச்சு குடிக்க ஆரம்பிச்ச பண்ணையார நாலஞ்சு ரவுடிங்களை வச்சு தனி அறையில அடைச்சு வச்சோம். சொத்து குழந்தை பேர்ல இருந்ததுனாலையும் இங்க நடக்கிற எந்த உண்மையும் ராதாவுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காகவும் ராதாவை சாகடிக்காம வெளியூருக்கு அனுப்பி படிக்க வச்சோம். நவநீதம் பண்ணையார் ராஜதுரோட வப்பாட்டிங்கிறது தெரிஞ்சும் அவ இந்த ஊர் ஜனங்களுக்கு நல்லது செய்யற மாதிரி நடிச்சதுனால அவளை இந்த ஊர் ஜனங்க பண்ணையார் அம்மாவா ஏத்துக்கிட்டாங்க. அதே ஊர்க்காரங்க என்ன சந்தேகப்பட ஆரம்பிச்சாங்க. அதனால நான் வெளியூருக்கு போயிட்டேன். என் இடத்துக்கு நவநீத்தோட தம்பி தங்கராசுவ வரவழைச்சேன். எனக்கு எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் நான் இதே மாதிரி வந்து பணம் வாங்கிட்டு போவேன். நடந்த உண்மையெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சு விட்டுரு. இனி நான் இந்த ஊர் பக்கமே வரமாட்டேன்.
<laughs> அவ்வளவு சுலபமா நான் உன்னை விட மாட்டேன். சாமி இல்லாத கோயில வேணாலும் நம்பலாம், ஆனா சாட்சி இல்லாம குற்றவாளியை நிரூபிக்க முடியாது. உன்னை வச்சுதான் அந்த நவநீதத்துக்கு சாவுமணி அடிக்க போறேன். நாளைக்கு விடியறப்போ அவ யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியப்படுத்துற.
தங்கராஜு, தங்கராஜு,
என்ன
வாடா இங்க.
என்னக்கா இந்த நேரத்துல?
டேய், சொக்கப்ப மூலமா நம்மள பத்தி எல்லா உண்மைகளும் அந்த கோபி தெரிஞ்சுக்கிட்டான். நாளைக்கு பொழுது விடியறப்போ நாம யாருங்கிறது இந்த ஊர் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு ராத்திரியே நாம யாருங்கிறத அந்த கோபி தெரிஞ்சுக்கணும்.
என்னக்கா சொல்ற?
நீ இப்பவே நம்ம ஆட்களோட போய் அந்த கோபியை கொலை பண்ற, ஏரிக்கரையில புதைச்சிடுற.
ஐயோ, ஏண்டா எங்க அண்ணனுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு பயந்துதான் நீ கட்டின இந்த தூக்கு கயிறு கூட நான் தாலி கயிறா ஏத்துக்கிட்டேன். ஆனா இப்போ எங்க அண்ணன் உயிருக்கே நீ எமனா மாறுறப்போ இனியும் நான் சும்மா இருக்க மாட்டேன். நீ ஒரு பொம்பளை பொறுக்கி இந்த ஊருக்கே சொல்ல போறேன். எங்க அண்ணனை நான் காப்பாத்ததான் போறேன்.
ஹேய், எங்கடி ஓடிடுவ? தம்பி தங்கராசு, ஒரு ஆம்பளை சாட்சியை விட பொம்பளை சாட்சிக்கு மதிப்பு ஜாஸ்தி. அதனால முதல்ல இவ வாய மூடு.
ஏண்டா ஜானி, என் பொண்டாட்டிய நாமளா கொலை செஞ்சோம்
இல்லையே, இவளோட அண்ணன் கோபி தான் கொலை பண்ணா
அப்படின்னு போலீஸ்ல ரிப்போர்ட் கொடுத்துருவோம்.
என்னடா சொல்ற?
ஆமாண்ணே, உங்க தங்கச்சியை கொண்டு பண்ணையாரம்மா வீட்டு வாசல்ல போட்டிருக்காங்கண்ணே.
பாப்பா தங்கராசு, நல்ல நேரத்துல வந்தீங்க. சீக்கிரம் கட்ட ஊத்துடுங்க.
நாங்க ஒன்ன காப்பாத்த வரல, எங்களை காப்பாத்திக்க வந்தோம்.
அட பாவிங்களா, என்னடா சொல்றீங்க?
உன்னை கொலை செய்ய வந்திருக்கோம்.
தங்கராசு, இன்னைக்கு நீங்க நல்லா இருக்கீங்கன்னா அதுக்கு காரணமே நான் தானடா.
ஆ, நாங்க நிரந்தரமா நல்லா இருக்கணும்னா எங்களை காட்டி கொடுத்த நீ உயிரோட இருக்க கூடாதுரா.
லட்சுமி, உன்னை இந்த காலத்துல பாப்பேன் நான் கனவுல கூட நினைச்சு பாக்கலேம்மா. என் வீட்டுக்கு மருமகளா வந்தப்போ அந்த மகாலட்சுமியே என் வீட்டுக்கு வந்ததா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உங்க அண்ணனா உன்னை கொல்லணும், என்ன அனாதையா விட்டுட்டு போயிட்டியேம்மா. லட்சுமி,
ஐயோ, என்ன விட்டு போயிட்டேம்மா.
லக்ஷ்மி, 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 ஏமா இப்படி படுத்திருக்க? ஏமா இப்படி படுத்திருக்க? ஒண்ணுமா, ஒண்ணு வந்திருக்க பாருமா. அம்மா, லக்ஷ்மிக்கு என்ன ஆச்சுமா? லக்ஷ்மி, ஐயோ, உன்னால பார்க்க முடியாதுல்ல. உன்னை கொன்னுட்டாங்களா? உன்னை கொன்னுட்டாங்களாமா? என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்களா? அம்மா, யாரும்மா என் தங்கச்சி என்கிட்ட இருந்து பிரிச்சது? யாருமா? எவன்டா என் தங்கச்சி என்கிட்ட இருந்து பிரிச்சது?
கோபி,
இதுதான் சார் நடந்தது. இனிமே இந்த உலகம் என்ன நல்லவன்னு சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல சார். எனக்கு வாழணுங்கிற ஆசை கூட இல்ல சார். ஆனா ஒண்ணு, என் தங்கச்சியோட வாழ்க்கையை சீரழிச்சு சித்திரவதை பண்ண அந்த கொலைகாரங்களை நான் சும்மா விட மாட்டேன். பழி வாங்கியே தீருவேன்.
கோபி, நூறு குற்றவாளிகள் தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுங்கிறதான் சட்டத்தோட தர்மம். இப்ப நான் சொல்றேன், என் உத்தியோகமே போனாலும் பரவாயில்ல, உனக்கு நான் உதவி செய்யறதா முடிவு பண்ணிட்டேன்.
அம்மா, சாப்பாட்டுல வேற கைய வைக்கிறியா?
பார்வதி, பார்வதி, ஐயோ பார்வதி, என்னமாச்சு? பார்வதி, பார்வதி,
எனக்கு எனக்கு என்ன எனக்கு என்னங்க அது?
உனக்கு ஒண்ணும் ஆகல பார்வதி, நீ நல்லா ஆயிட்ட. ஏன் பார்வதி அழுகுற?
எனக்கு துரோகம் பண்ண உங்களுக்கு எப்படிங்க மனசு வந்துச்சு?
அந்த பாவத்துக்கு தான் நான் இன்னும் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன் பார்வதி.
என்னங்க சொல்றீங்க?
பார்வதி, உனக்கு பிரசவமான உடனே உன் மனநிலை பாதிக்கப்பட்டுடுச்சு. அதுக்கப்புறம்
அடே பாவி, நம்ம குடும்பத்துக்கு இவ்வளவு துரோகமா பண்ணிருக்கா. என்னங்க, நம்ம பொண்ண பாக்கணுங்க.
அம்மா,
என்னங்க இது? இது நம்ம
அம்மா, நீ உயிரோட இருக்கிறப்பவே செத்து போயிட்டுதான் சொல்லி என்ன நம்ப வச்சுட்டாங்கம்மா. யாரை சந்தேகப்படணுமோ அவளை விட்டுட்டு உன்னையும் அப்பாவையுமே நான் சந்தேகப்பட்டுட்டேம்மா. என்ன மன்னிச்சிருமா.
இப்பவே அந்த வேலைக்கார நாய வீட்டை விட்டு துரத்துறேன்.
வேண்டாமா, அந்த தெரு நாய்க்கு இந்த வீட்டில் இடம் கொடுத்தது என் தப்பு தாமா. விரோதிக்கு பலம் அதிகமா இருக்கும் போது நாம தாமா ஒதுங்கி போகணும். வாமா, இந்த வீட்டை விட்டு நம்ம எங்கேயாவது போயிடலாம்.
என்ன பெருசு, அவ்வளவு சுலபமா இங்க இருந்து போயிட முடியும் நினைக்கிறியா? என் காலு படாத வரைக்கும் தான் இது பண்ணையார் ராஜதுரையோட பங்களா. இப்போ இந்த நவநீதத்தோட கோட்டை. என் அனுமதி இல்லாம ஒரு ஈ காக்கா கூட இங்க இருந்து வெளியே போயிட முடியாது.
ஓணானுக்கு பயந்துகிட்டு வேலிய வெட்டின கதையா கட்டுன துணியோட பஞ்ச பொழப்புக்காக இந்த வீட்டுல வந்து சேர்ந்த உனக்கு பயந்துகிட்டு நாங்க தான் இந்த ஊரை விட்டே போறோம்னு சொல்றோமே, ஏண்டி எங்களை தடுக்கிற?
என்ன பெருசு, தலைய விட்டுட்டு வாழ பிடிக்கிறதுக்கு நான் என்ன முட்டாள் நினைச்சியா? இந்த சொத்து பூரா உன் பொண்ணு பேர்ல இருக்கு. அவளை கட்டிக்கிறவனுக்கு தான் இந்த சொத்து சேரும்னு உயில வேற எழுதி வச்சிருக்கே. அப்படி இருக்கும்போது இவளை நான் லேஸ்ல விட்டுடுவேனா? அதனாலதான் இவளை என் தம்பிக்கு கட்டி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
அடி பாவி, கட்டின தாலி கழுத்துல இருக்கும் போது இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றியே, இந்த அக்கிரம ஊர் உலகத்துல எங்கேயாவது நடக்குமாடி?
நடக்காததை நடத்தி காட்டுறவதா இந்த நவநீதம். இன்னைக்கு ராத்திரியே என் தம்பிக்கும் உன் பொண்ணுக்கும் கல்யாணம்.
ஹலோ, யார் பேசுறது?
என்னடா திடீர்னு இந்த நவநீதம் அர்த்தராத்திரில ஊருக்கு வெளியிருக்கிற பங்களால அடியாளுங்க பாதுகாப்போட உனக்கு மறுதாலி கட்டுறதுக்கு முடிவு பண்ணிருக்கேன்னு ஆச்சரியப்படுறியா? அதான் ஜெயில இருக்கிற உன் புருஷன் உன்னை காப்பாத்த வர்றேன்னு போன் பண்ணானே, அத நானும் கேட்டேம்மா. அதனாலதான் இந்த அவசர முடிவு. ஆனா ஒண்ணு, உன் புருஷனால இந்த இடத்துக்கு வரவும் முடியாது, உன்னை காப்பாத்தவும் முடியாது. அதனால என்ன பண்ற, நல்ல புள்ளையா உன் கழுத்துல இருக்கிற பழைய தாலிய நீயே அறுத்துட்டு என் தம்பி தங்கராஜு கையால இந்த புது தாலிய கட்டிக்கிறேன்.
வேண்டாம் நவநீதம், உன்னால என் புருஷப்பட்ட கொடுமை போதாதுன்னு இப்ப அவர் கட்ட தாலியவே அறுக்க சொல்றியே. அதை விட என்ன வளர்த்து நீயே உன் கையால என்ன கொன்னுடு.
உன்னை கொன்னுட்டா நான் எப்படிம்மா இந்த சொத்தெல்லாம் அனுபவிக்க முடியும்?
உனக்கு சொத்து தானே வேணும், இப்பவே பத்திரத்தை கொடு. எத்தனை கையெழுத்து வேணாலும் போட்டு கொடுக்குறேன்.
பைத்தியம் பைத்தியம், உங்க அப்பன் தலையெழுத்தே மாத்தின எனக்கு உன் கையெழுத்து அடி முக்கியம்.
பின்ன எதுக்காக என்ன இப்படி சித்திரவதை பண்ற?
எதுக்கா நான் சொல்றேன், சொத்தை அனுபவிக்கிறதுக்கு என் அக்கா, சுகத்தை ஐ மீன் ஒன்னு அனுபவிக்கிறதுக்கு நான். இதான் எங்க திட்டம்.
என் கழுத்தையா இருந்தாலும் சரி, என் தாலியா இருக்க நான் விட மாட்டேன்.
என்னடி பொல்லாத தாலி? ஆமா, நீ படிச்சவ தானே? மகாபாரதத்துல பாஞ்சாலிக்கு அஞ்சு புருஷன், உனக்கு என் தம்பி ரெண்டாவது புருஷன் தானே? இதுல என்னடி தப்பு?
நவநீதம், உன்னை நான் பெத்த தாய்க்கு மேல நினைச்சேன், தெய்வத்துக்கு சமமா உன்னை நான் மதிச்சேன். நீ என்ன மகளா நினைக்கலனாலும் ஒரு வேலை கரிய நினைச்சு இந்த தாலிய காப்பாத்து.